Hi friends, welcome to my channel. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் நோட்டிஃபிகேஷன் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.
மாதுளை ஜூஸை தினமும் ஒரு டம்ளர் குடிப்பதால் கிடைக்கும் நன்மைகள். ஒரு ஆரோக்கியமான டயட்டில் பழச்சாறுகளும் முக்கிய பங்கை வகிக்கிறது. காய்கறி ஜூஸ்கள் மிகவும் பிரபலமானதாக மற்றும் ஆரோக்கியமானதாக இருந்தாலும், அனைவராலும் காய்கறி ஜூஸ்களை குடிக்க முடியாது. ஆனால் பழங்களால் தயாரிக்கப்பட்ட ஜூஸ் என்றால் கட்டாயம் அனைவருமே விரும்பி குடிப்போம். அந்த வகையில் பழச்சாறுகள் ருசியாக இருக்கும். அப்படி மிகவும் சுவையான மற்றும் ஆரோக்கியமான ஒரு பழச்சாறு தான் மாதுளை ஜூஸ். மாதுளை அனைத்து காலங்களிலும் கிடைக்கும் ஒரு அற்புதமான பழம். இந்த மாதுளை ஜூஸ் பல்வேறு நோய்களை குணப்படுத்தவும் தடுக்கவும் செய்யும். சமீபத்தில் மாதுளை ஜூஸ் குறித்து மேற்கொள்ளப்பட்ட ஆய்வில், இந்த ஜூஸில் உள்ள ஏராளமான ஊட்டச்சத்துக்கள் கிரீன் டீயை விட ஆரோக்கியமானதாக்குவதாக தெரிய வந்துள்ளது. மாதுளை ஜூஸில் அதிகளவிலான ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் நிறைந்துள்ளதால், இது பல மோசமான மற்றும் அபாயகரமான நோய்களையும் தடுக்கும். அதுவும் மாதுளை ஜூஸை தயாரித்த உடனேயே குடித்தால்தான் இதன் முழு நன்மைகளையும் பெற முடியும். சரி, இப்போது மாதுளை ஜூஸை குடிப்பதால் கிடைக்கும் நன்மைகள் என்னவென்று காண்போம். புற்றுநோய் எதிர்ப்பு பண்புகள். மாதுளை ஜூஸில் பல்வேறு வகையான புற்றுநோய் மற்றும் கட்டிகளான புரோஸ்டேட் புற்றுநோய், மார்பக புற்றுநோய் போன்றவற்றை தடுக்கும் பண்புகள் நிறைந்துள்ளது. முக்கியமாக இந்த ஜூஸ் புற்றுநோய் செல்களின் உற்பத்தியை முடக்கிவிடும். பல்வேறு ஆய்வுகளில் மாதுளை ஜூஸை தொடர்ந்து ஒருவர் குடித்து வந்தால் புற்றுநோயின் அபாயம் குறைவதாக தெரிய வந்துள்ளது. ஆரோக்கியமான இதயம். மாதுளை ஜூஸ் இதய ஆரோக்கியத்தை பராமரிக்கும். இது இதய நோயின் அபாயத்தை குறைக்கும். மாதுளை ஜூஸை குடித்து வந்தால், அது இரத்த அழுத்தத்தை குறைப்பதோடு, இரத்த குழாய்களில் ஏற்படும் அடைப்பை தடுப்பதோடு சரிசெய்யும். சர்க்கரை நோயை எதிர்க்கும். மாதுளை ஜூஸ் சர்க்கரை நோயை எதிர்க்கும். பொதுவாக சர்க்கரை நோயாளிகள் பழங்களை அதிகம் சாப்பிட பரிந்துரைக்கப்படுவதில்லை. ஆனால் இந்த பழத்தால் தயாரிக்கப்படும் ஜூஸை குடித்தால், அது இரத்த சர்க்கரை அளவு மற்றும் கொலஸ்ட்ரால் அளவை குறைப்பதோடு, டைப் -2 சர்க்கரை நோயின் அறிகுறிகளையும் தடுக்கும். இரத்த சோகையை சரிசெய்யும். மாதுளை ஜூஸில் ஃபோலேட் அதிகம் உள்ளது. இது இரத்த சோகையை சரிசெய்ய உதவும். இந்த ஜூசி இரும்புச்சத்தும் வளமான அளவில் நிறைந்துள்ளதால், இரத்தச் சோகை நோயாளிகளின் ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். மாதுளை ஜூஸில் உள்ள வைட்டமின் கே இரத்தம் உறைவதைத் தடுக்கும் மற்றும் ஃபோலேட் இரத்த சிவப்பணுக்களின் உருவாக்கத்திற்கு உதவும்.
ஆரோக்கியமான சருமம். மாதுளை ஜூஸில் வைட்டமின் சி அதிகம் உள்ளது. இது சருமத்தை ஆரோக்கியமாகவும் இளமையுடனும் வைத்துக்கொள்ள உதவும். இந்த ஜூஸில் உள்ள ஆன்டி ஏஜிங் பண்புகள் முதுமை செயல்முறையை தாமதப்படுத்தும். இந்த ஜூஸை ஒருவர் தினமும் குடித்து வந்தால் சரும சுருக்கம் தடுக்கப்படுவதோடு புதிய செல்களை புதுப்பித்து பல்வேறு சரும தொற்றுகள் மற்றும் நோய்களும் தடுக்கப்படும். மேலும் இது பிம்பிள், பருக்கள் மற்றும் சரும வறட்சியை தடுக்கும். ஆரோக்கியமான தலைமுடி. மாதுளை ஜூஸை குடித்தால் அது அடர்த்தியான மற்றும் ஆரோக்கியமான தலைமுடிக்கு உதவும். இந்த ஜூஸை தலைமுடி அதிகம் உதிரும் பிரச்சனை உள்ளவர்கள் குடித்து வந்தால் இது மயிர்கால்களை வலிமையாக்கி தலைமுடி உதிர்வதைத் தடுக்கும். மேலும் இந்த ஜூஸ் தலைமுடியின் வளர்ச்சியை அதிகரிப்பதோடு ஸ்கால்பில் இரத்த ஓட்டத்தை அதிகரிக்கும். வலிமையான பற்கள். மாதுளை ஜூஸில் உள்ள தனித்துவமான பண்புகள் பற்களில் பிளேக் உருவாக்கத்தை தடுத்து பற்களை ஆரோக்கியமாகவும் வலிமையுடனும் வைத்துக்கொள்ளும். எனவே உங்கள் பற்களின் ஆரோக்கியத்தை மேம்படுத்த நினைத்தால் மாதுளை ஜூஸை தினமும் குடியுங்கள். நோய் எதிர்ப்பு மண்டலம் வலுப்பெறும். மாதுளை ஜூஸ் நோய் எதிர்ப்பு சக்தியை அளவை அதிகரிக்கும். இதில் உள்ள அழற்சி எதிர்ப்பு பண்புகள் உடலை தாக்கும் நோய்களை எதிர்த்து போராடும். முக்கியமாக இதில் உள்ள வைட்டமின் சி நோய் எதிர்ப்பு மண்டலத்தை வலிமைப்படுத்தும். செரிமானம் சிறப்பாக நடைபெறும். மாதுளை ஜூஸில் நார்ச்சத்து அதிகம் உள்ளது. இது ஆரோக்கியமான செரிமான செயல்பாட்டிற்கு உதவும். மாதுளை ஜூஸில் ஒரு நாளைக்கு உடலுக்கு தேவையான நார்ச்சத்து நிறைந்துள்ளதால் உடலில் நார்ச்சத்து குறைபாட்டினால் ஏற்படும் பிரச்சனைகள் அனைத்தும் தடுக்கப்படும். புற்றுநோயை தடுக்கும். மாதுளம் பழ ஜூஸில் ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் அதிகளவில் உள்ளன. இவை உடலுக்கு பல நன்மைகளை விளைவிக்கின்றன. முக்கியமாக இந்த ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் உடலில் ப்ரீ ராடிக்கல்களால் செல்களில் ஏற்படும் சேதத்தை குறைப்பதோடு புற்றுநோய் போன்ற கொடிய நோய்களின் அபாயத்தை குறைக்கிறது. எனவே புற்றுநோய் வரக்கூடாதெனில் தினமும் மாதுளம் பழ ஜூஸை குடியுங்கள். ஆர்த்ரிடிஸை தடுக்கும். மாதுளம் பழ ஜூஸில் பிளேவோனாய்டுகள் உள்ளன. இது எலும்புகள் மற்றும் திசுக்களில் ஏற்படும் சேதத்தை குறைத்து மூட்டுக்களில் ஏற்படும் அழற்சி பிரச்சனையான் ஆர்த்ரிடிஸை தடுக்கிறது. எனவே எலும்பு தொடர்பான பிரச்சனைகள் வரக்கூடாதெனில் மாதுளம் பழ ஜூஸை குடியுங்கள். இதயத்திற்கு நல்லது. மாதுளம் பழ ஜூஸ் இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்துவதாக பல்வேறு ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. முக்கியமாக இந்த ஜூஸ் உடலில் இரத்த ஓட்டத்தை மேம்படுத்துகிறது. அதுவும் தினமும் மாதுளம் பழ ஜூஸை குடித்து வந்தால் அது இதயத்திற்கு செல்லும் இரத்த குழாய்களில் பிளேக்குகள் மற்றும் கொலஸ்ட்ரால்கள் வளர்வதைத் தடுத்து இதய நோய்களின் அபாயத்தை தடுக்கிறது. இரத்த அழுத்தம் குறையும். உயர் இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்தாவிட்டால் அது இதயம் தொடர்பான நோய்களின் அபாயத்தை அதிகரிக்கும். தினமும் மாதுளம் பழ ஜூஸை குடித்து வருவது அது உயர் இரத்த அழுத்தத்தை குறைத்து கட்டுப்பாட்டில் வைத்துக் கொள்ள உதவி புரியும்.
நோய் எதிர்ப்பு சக்தி மேம்படும். மாதுளையில் ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் மற்றும் வைட்டமின் சி போன்றவை அதிகம் உள்ளன. இவை நோய் எதிர்ப்பு மண்டலத்தை வலுப்படுத்த உதவுகின்றன. இதில் உள்ள வைட்டமின் சி ஆன்டிபாடி உருவாக்கத்தை மேம்படுத்தி, உடலை தாக்கும் நோய்க்கிருமிகளை எதிர்த்து போராட உதவுகிறது. அதோடு அதில் உள்ள ஆன்டி பாக்டீரியல் பண்புகள் ஆபத்தான பாக்டீரியாக்கள், பூஞ்சைகள் மற்றும் ஈஸ்ட் தொற்றுகளை எதிர்த்து போராட உதவுகிறது. செரிமான மண்டலம் மேம்படும். செரிமான பிரச்சனைகளை அதிகம் சந்திப்பவர்கள் தினமும் மாதுளை ஜூஸை குடிப்பது நல்லது. மாதுளையில் சிக்கலான பி வைட்டமின்கள் உள்ளன. இந்த வைட்டமின்களானது உடலில் உள்ள கொழுப்புக்கள், புரோட்டீன் மற்றும் கார்போஹைட்ரேட்டுக்களை ஆற்றலாக மாற்றுகிறது. அதோடு இதில் செரிமான மண்டலத்தின் ஆரோக்கியமான செயல்பாட்டிற்கு தேவையான நார்ச்சத்துக்களும் உள்ளன. எனவே மலச்சிக்கலால் அவதிப்படுபவர்கள் மாதுளை ஜூஸை தினமும் குடித்து வர அப்பிரச்சனையானது உடனே சரியாகும். எடை இழப்புக்கு உதவும். மாதுளம் பழ ஜூஸ் உடல் எடையை குறைக்கவும் உதவி புரியக்கூடியது. மேலும் மாதுளை சர்க்கரை நோயாளிகளுக்கு நன்மை அளிக்கக்கூடிய பழம். ஏனெனில் இதில் டயட்டரி நார்ச்சத்துக்கள் உள்ளன. இது சர்க்கரை வளர்சிதை மாற்றத்திற்கு உதவுகிறது. அதுவும் இதில் உள்ள பாலிஃபீனால்கள் உடலில் தேங்கியுள்ள கொழுப்பு செல்களை எளிதில் உடைத்தெறிய செய்து உடல் எடையை குறைக்க உதவுகிறது. இரத்த அழுத்தம் மற்றும் கொலஸ்ட்ரால். ஆண்கள் தான் உயர் இரத்த அழுத்தம் மற்றும் உயர் கொலஸ்ட்ரால் பிரச்சனைகளால் அதிகம் கஷ்டப்படுகிறார்கள். ஆனால் மாதுளையை தினமும் ஆண்கள் சிறிது உட்கொண்டு வந்தால், அது இரத்த அழுத்தத்தையும் கொலஸ்ட்ராலையும் கட்டுப்பாட்டுடன் வைக்கும். மேலும் ஆய்வுகளிலும் மாதுளை உடலில் கெட்ட கொலஸ்ட்ரால் அளவை குறைப்பதோடு, தமனிகளில் கொழுப்புக்கள் படிவதை தடுப்பதும் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. மூளை ஆரோக்கியம். மாதுளையில் உள்ள பாலிஃபீனால்கள் அல்சைமர் நோய் வருவதை தடுப்பதாக லோமா லிண்டா பல்கலைக்கழக ஆராய்ச்சியாளர்கள் கூறுகின்றனர். மேலும் இந்த ஆராய்ச்சியில் ஒரு பகுதி எலிகளுக்கு சர்க்கரை நீரையும், மற்றொரு பகுதியில் உள்ள எலிகளுக்கு மாதுளை ஜூஸையும் கொடுத்து வந்தார்கள். இதில் சர்க்கரை நீரை குடித்த எலிகளை விட மாதுளை ஜூஸ் குடித்த எலிகள் பணிகளை விரைவில் கற்றுக்கொண்டன. ஆகவே மாதுளையை உணவில் அதிகம் சேர்த்தால் மூளை ஆரோக்கியமாகவும் சுறுசுறுப்புடனும் செயல்படும்.
Thank you for வாட்சிங் my video. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் நோட்டிஃபிகேஷன் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள்.